சிவனிடமிருந்து சக்தியை ஒருபோதும் பிரிக்க முடியாது. உலகமே சிவசக்தி மயமாக இருக்குது. எனவே ஆலயங்கள்லையும் வீடுகள்லையும் அம்பிகையை நாம் வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் அம்மன் வழிபாட்டை நம்ம மேற்கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டை விட்டு வெளியே சென்று எந்த இடத்தில் தங்கினாலுமே அது நம்முடைய மனதிற்கு மன திருப்தி என்பது இருக்கவே இருக்காது. சுற்றுலா செல்லும் சமயங்களிலும் ஓட்டல் நிறுவனங்களில் தங்கினாலும் உறவினர்களுடைய வீட்டிற்கு தங்கினாலுமே எவ்வளவு குளிர்ச்சியான வசதி இருக்கக்கூடிய அறைகளில் தங்கினாலுமே நம்ம வீட்டிற்கு செல்ல போகிறோம் என்ற நினைப்பு மட்டுமே நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டு வாசலில் மஞ்சள் கோலமிட்டு அதன் மேல் வேப்ப இலைகளை வைத்து வேப்ப இலைகளுக்கு மேல் பகுதியில் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்க வைத்து பஞ்சத்திரி போட்டு நாம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இலைகளின் நுனிகளில் நாம் கிழக்கு வடக்கு பார்த்தவாறு வைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து நாம் இது போல் செய்து வருவது நிறைய நன்மைகள் நமக்கு கொண்டு சேரக்கூடியதாக இருக்குது. தினந்தோறுமே அம்மனின் நினைத்ததை இந்த வழிபாட்டை நாம் செய்தால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வீட்டில் லட்சுமி கலாச்சம் நிறைந்ததாக மாறும். உங்களுடைய வீட்டிற்கு ஏதாவது கண் திருஷ்டி இருந்தாலோ அது படிப்படியாக குறைய வீட்டில் உள்ளவர்கள் தீராத உடல் உபாதை மன கஷ்டம் எதுவாக இருந்தாலுமே இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து நம்ம செய்து வருவது 48 நாட்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தோம்னா நல்ல ஒரு மனநிலை உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கையும் நல்ல முறையில் அமைத்து கொள்ளக்கூடியதாக இந்த amman valipatu murai இருக்குது. இந்த பரிகாரத்தோடு சேர்த்து எந்த அம்மனை மனதில் நினைத்து வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீனாட்சி அம்மன் வழிபாட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் வீட்டில் தீராத கஷ்டங்கள் கூட விரைவாக தீர்வுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கன்குடி மாரியம்மனை கண் வழிபட்டால் உங்களுடைய பாதைகள் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வயிறு வலி, கை கால் வலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த அம்மனை வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அமாவாசை மாரியம்மனுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது.
இந்த நாட்களில் அம்மன் வழிபாட்டை செய்தால் நினைத்தது கட்டாயம் நடக்கும் என்பது சொல்லப்படுது. வெக்காளி அம்மனை வழிபடுவதன் மூலம் குடும்ப ஒற்றுமையாக இருக்கும், குழந்தைகள் வரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் பஞ்சமி திதியில் விரலி மஞ்சள் மாலை அணிவித்து நாம் திருமணத்தடை நீங்க வாராகி அம்மனை 8 முறை வலம் வருவது நல்ல நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அம்மன் வழிபாடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. வேலை செய்யும் இடத்திலும் அது மட்டும் இல்லாமல் வெளியில் செல்லும் போது நீங்கள் கவனமாக செல்வதும் நல்லது. பணியில் உங்களுடைய தரம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. வீட்டிற்கு சென்றால் நிம்மதியாக இருக்கலாம் என்ற எண்ணத்தில் வரும்பொழுது அங்கேயும் சிக்கல் ஏற்பட்டால் நீங்கள் நம்மனால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதனால் எப்பொழுதுமே வீட்டை விட்டு அமைதியாக வைத்திருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவசியமாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாம் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவதன் மூலம் அனைத்து விதமான நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர வெள்ளிக்கிழமை என்றாலே சிறப்பு தான். ஏனென்றால் விரதம் இருப்பது, பூஜை செய்வது, அது மட்டும் இல்லாமல் வழிபாடு செய்வது என அனைத்து விதமான தெய்வ காரியங்களுக்கும் வெள்ளிக்கிழமை உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரவில்லை என்றால் வெள்ளிக்கிழமைகளில் காலை 5 மணி அளவில் மறக்காமல் வீட்டு வாசலில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட வேணும். தீப ஒளியில் அம்மன் தங்களை பார்த்ததால் நம் மனது ஒரு நிலைப்பாடும். இதே போல் தொடர்ந்து 3 வாரங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வாராகி அம்மனை வணங்குவதால் பக்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றம், கோபம் ஆகியவை தீரக்கூடியதாக இருக்குது. 7 லோகங்களையும் காக்கக்கூடிய படைத்தலைவி, தன்னை நம்பும் பக்தர்கள் சிறிதளவு தீவினை அண்டாமல் காக்கும் தேவதை என வாராகி அம்மன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்பவர்கள் மீது யாராவது புள்ளி சூனியம் அல்லது மாந்திரிகம் செய்தால் அதனை வைத்திருக்கக்கூடியவர்கள் பல விதமான சிரமங்கள் உருவாகும். வாராகி அம்மன் எதையுமே அடக்க வல்லவள் அப்படின்னே சொல்லலாம். சப்த கன்னியால் மிகவும் அதிசயமான மிருகபலம் தெய்வ சக்தி உள்ள பெண்கள் இந்துன் தங்கங்களை மற்றும் தாங்கி அவர்களுடைய காக்கக்கூடியவராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சப்த கன்னிகளில் மிகவும் வித்தியாசமானவர் அப்படின்னே சொல்லலாம். மிருகப்பல்லும் அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பூஜை அறையில் வாராகி அம்மனின் திருவுருவப் படங்கள் அல்லது அதன் முன்பு விளக்கேற்றி தினமும் இரவு 8:30 மணிக்கு நாம் வாராகி அம்மனை வணங்க வேண்டும். தொடர்ந்து இது போல் செய்து வருவதன் மூலம் கட்டாயம் வாராகி அம்மன் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதெல்லாம் அன்பு அல்லது தம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு முடியாத நகைகள் மற்றும் காரியங்கள் உள்ள வசதி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாராகி அம்மன் தேவியை மனதார வழிபட்டால் எதிர்ப்புகள் எல்லாம் துவம்சம் செய்து தீய சக்திகள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மில் பலருக்கு உண்மையில் உதவ மாட்டார்கள் என்று நினைத்தவர்கள் கூட நீங்கள் கவனமாக இருந்து அம்மனை வழிபடுவது நல்லது. பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் வாராகி அம்மன் வழிபடுவதன் மூலம் மாங்கல்ய பாக்கியம், வாராகி வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. திங்கக்கிழமைகளில் தானே உங்களிடம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. புதன்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட்டால் வீடு, நிலம், வழக்கு வாங்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துக்குமே நீங்கும். திங்கள் கிழமை அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடுவதால் அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.